மகிழ்விக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம செல்வம் அப்படின்றது பணத்துல மட்டும் கிடையாதுங்க, நம்ம மனசுல பரிவு நிறைந்திருக்கிறதும் வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. சோ நம் வாய், அதாவது ஆஹ் வாயறிவில்லா ஜீவன் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அப்படிப்பட்ட பேச முடியாத உயிரினங்களுக்கு அன்னைக்கு நாள்ல நீங்க உணவு கொடுக்கறது அப்படின்றது வீட்டுல நல்ல தெய்வீக அருளை கண்டிப்பாக பெற்றுக் கொடுக்கும். தீபாவளி அன்னைக்கு விளக்குகள் ஏற்றி வீட்டை எப்படி அலங்கரிக்கிறீங்களோ அதே மாதிரி பசியோடு இருக்கக்கூடிய ஒரு நாய்க்கு உணவு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த சின்ன கருணை பாத்தீங்கன்னா மகாலட்சுமியுடைய முழு ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். சரி, அப்படி எந்த பொருளை நம்ம வந்து கொடுக்கலாம் அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா அதை நம்ம வந்து பார்க்கலாம். பொதுவா நாய்க்கு பிடித்தது பால் பிஸ்கட் இல்லைங்களா? இது ரொம்ப எளிமையான தூய்மையான ஒன்று. பால் அப்படின்னாலே சுத்தத்துடைய அடையாளம். நாய்களுக்கு.